Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொடி இட்லி, தோசை, அடை, தவளடை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தவளடையோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான இந்த வேர்க்கடலை பொடியை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தவளை அடையோட ரெசிபி வந்து நம்மளோட சேனலில் ஏற்கனவே இருக்குது, அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறம் நம்ம சிம் பண்ணிக்கலாம். இதில் பதினஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிம்லேயே வதக்கி விடலாம். நம்ம கல்லுப்பு சேர்த்து வரமிளகாயை நம்ம வதக்கிறப்போ நமக்கு காட்டு ஏறாமல் இருக்கும். வரமிளகா நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். இதையும் இந்த சூட்லேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வரமிளகா, உப்பு, ஜீரகம், புளி எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து மாற்றி வச்சுட்டு அதே சூடான கடாயில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். பதினஞ்சுலேருந்து இருபது வர மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து குண்டு மிளகா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நீட்ட மிளகாவில் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால நான் சூடானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும். நான் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வரமிளகா, கல்லுப்பு, ஜீரகம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வேர்க்கடலையும் இது கூட சேர்த்து ஒரு ரன் அடிச்சிடலாம். இப்போ ரெண்டாவது பேட்ச் அப்போது நம்ம வரமிளகா கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இல்லாட்டி இந்த வேர்க்கடலை பொடியோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் பத்து பல் பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். நான் இன்றைக்கி பூண்டு சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இது நம்ம ரெண்டாவது பேட்ச் வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அது கூட சேர்த்து ஒரு ரன் அடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு மூணு பேட்சாக நம்ம பிரித்து விட்டு விட்டு அடிக்கணும். இல்லாட்டி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நமக்கு வந்து இந்த பொடி கொஞ்சம் கோர்ஸாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி நல்லா கலந்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவு கோர்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.